அவனை வச்சு மூஞ்சி இதெல்லாம் வச்சு விட்டுருவேன்.
அண்ணா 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 சின்ன பையன் அண்ணா சின்ன பையனா ஏன்னா பணம் கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
யாரு என்ன கேட்டு? நீ யார் மணி? என்ன போ அப்படியோ, நீ வா இப்படியோ, நீ வா, நீ வா, வா வண்டியில வா. நீ பரவாயில்ல ஏறியா வா.
ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வந்துடுறேங்க போயிட்டு.
ரெண்டு
ஏங்க, ஏங்க, ஏங்க.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
ஸோ அக்கா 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 கொஞ்சம் ஃபோன் மட்டும் தரீங்களா?
ஏன்பா
சின்ன அர்ஜென்ட், வீட்டுக்கு ஃபோன் மட்டும் தரேன்.
போன்லாம் தரது இல்லப்பா, பேலன்ஸ்
ஒரு ரெண்டு நிமிஷம் பேஸ்ட் மட்டும் கொடுத்துட்றேன்.
வீட்டுல கால் பண்ணுவாங்கப்பா.
அக்கா இல்லை வீட்டில் கொஞ்சம் கடன் வாங்கி நான் பத்தாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கியிருந்தேன். வீட்டாண்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா? என்கிட்ட ஃபோன் இருக்குக்கா, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அர்ஜென்ட்டுக்கு. ஸோ நான் அங்கே தான் போயிட்டு இருக்கேன். வரேன்னு மட்டும் வீட்டில் சண்டை போடாதீங்க மட்டும் சொல்லிக்கிறேனே. ஒரே உங்களுக்கு இல்லை, நான் என் பேர் சொல்லி தான் பேச போகிறேன்.
எனக்கு ஏதோ பிரச்சனை வந்துடாதுண்ணா.
பாஸ்வேர்ட்லாம் எதுவும் இல்லைல்ல. பத்தாயிரம் வாங்கியிருந்தேன். வண்டி வட்டி வந்து ரெண்டு மாசம் கட்டிட்டேன். இன்னும் எட்டு மாசம் தான் இருக்கு. வட்டி கட்டாம இல்லை, இந்த ஒரு மாசம் தான் கட்டல. அதுக்கு தேவையில்லாம இது பண்றாங்க.
பேசு.
ஹலோ, ஆ நான் தான் பேசுறேன். வட்டி காசு வாங்கியிருந்தேன்ல பத்தாயிரம் ரூபாய். ஆ பிரபா. ஆமா, ஆ தேவையில்லாம வீட்டுல போய் சண்டை போடுறியா? காசு நீ என்கிட்ட தானே வாங்கின? ஆ அப்ப நீ என்கிட்ட தான் கேட்கணும். நீ ஆம்பளை தான் என்கிட்ட வந்து கேளுடா. வீட்டுல லேடிஸ் கிட்ட போய் சண்டை போடல, லேடிஸ் கிட்ட போய் சண்டை போட்டுருக்கேன் தேவையில்லாம.
புரியாப்பா
ஆ ஹலோ, ஏய் நான் இங்க தான்டா இருக்கேன். ஆமா,
தம்பி தம்பி எதனா பிரச்சனை எனக்கு வந்துட்டு போதுப்பா. என்
உங்களுக்கு உங்களுக்கு ஏங்க பிரச்சனை வருது?
பயப்படாத, பயப்படாதா.
பயமா இருக்குப்பா.
இல்ல உங்க வீட்டுல சண்டை போட நீங்க சும்மா இருப்பீங்களா?
இருக்க மாட்டேன். என்னால என் போன் இல்ல, என் போன்ல தம்பி அது.
அசிங்கமா பேசினா சும்மா இருப்பீங்களா? நான் தரேன் தரேன் இருங்க. ஒண்ணு போன் பேசிட்டு கொடுத்துறேன் நான். ஹலோ, ஏய் இங்க பேசிட்டு இருந்தேன் நானு. காசு உன்கிட்ட தான், நான் உன்கிட்ட தானே வாங்கினேன். ஏய் தேவையில்லாம பேசினா உன்னை அடிச்சு வாயெல்லாம் உடச்சிருவேன். ஆம்பளை இங்க வாடா. ஆ
தம்பி தம்பி அது என் போன். ஆம்பளை இருந்தா மாடானா பிரச்சனை எனக்கு வந்துரு.
ஏங்க சும்மா இருங்க, பேசிட்டு தரேன். என்னங்க ஹெல்ப் தானே கேட்டேன். போன் எது ஓடிட்டேனா நானு?
ஹெல்ப் கிடையாது. என்ன என் நம்பர் ஆச்சு.
உங்க நம்பர் வச்சு என்ன பண்ண போறாங்க? நான் என்ன லவ்வா பண்ணிட்டு இருக்கேன்?
அவன் என்ன தேடி வந்து
போன்ல சண்டை தானே போட்டுட்டு இருக்கேன். இருங்க,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
நான் இங்கே நிப்பேன். அக்கா என் அக்கா தான் நிக்கிறாங்க. என் அக்கா போன் தான்டா இது.
ஐயோ டேய் யாருக்கு யாருடாக்கா?
என் அக்கா
என் போன கூட நான் போறேன்.
நம்பர் ட்ரெஸ் பண்ணுவியா? நம்பர் ட்ரெஸ் பண்ணி என்ன பண்ண வீட்டுக்கு வருவியா?
ஏன் அவன் நம்புறேன்னு டேஸ்ட் பண்ண சொல்றானே, ஏன்டா இப்படி?
ஏங்க அவங்க சும்மா சொல்றாங்க. ஏங்க பயப்படுறீங்க? நான் தான் இருக்கேன்ல.
எனக்கு பயமா இருக்கு. வீட்டுல நாம எதனா அடி வாங்கணும். போன குடுறாடே தம்பி, உனக்கு புண்ணியமா போகண்டா.
ஏங்க பயப்படாதீங்க, இருங்க, நான் தான் இருக்கேன்ல.
நான் போன்ல
ஹலோ ஹலோ, வச்சுட்டாங்க.
தம்பி தம்பி
ஏங்க பேசும்போது நை நைன்றீங்க?
போன் என்னதுடா பிரச்சனை வந்தா என் நம்பர் தான் வரான். அவன் டேஸ்டர் பண்ற சொல்றான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
வச்சிருவோம் போன. ரொம்ப டென்ஷன் பண்றீங்க. போனா கொடு, போனா கொடு, போன எதிர்த்து ஓடிட்டானே நானு.
ஏன்
ஒரு ஹெல்ப் தானே கேட்டேன், உதவி தானே கேட்டேன். உதவி பண்ணா சொல்லி கட்டக்கூடாது முதல்ல. அது
என் போன் உதவி நான் போயிடு இல்லடா.
என்ன அந்த போனை கொடுத்து போயிடுவாங்க?
என் தம்பி நினைச்சு தானடா கொடுத்தேன்.
என்கிட்ட போன் இல்லாமலாம் ஒண்ணு கிடையாது. போன் தான் இருக்குல்ல. சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஹெல்ப் கேட்டா நை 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 நைன்றீங்க. ஓரமா நில்லுங்க போயிட்டு.
ஏய் நான் கட் பண்ணல, அதுவே கட் ஆயிடுச்சு. நான் பயந்து கட் பண்றேனா? நான் பயந்து கட் பண்றேனா? ஏய் இங்க வாடா, நீ இங்க வாடா, இப்ப வாடா. ரெண்டாவது தெருல அரச மரத்துக்கு கீழே நிக்கிறேன்டா. நீ சரியான ஆம்பளையா இருந்தா வாடா, வா.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா.
நீ தானே? ஏய் நீ தானே போன் எடுத்த? நீ தானே?
இல்ல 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 நான் நீங்க சண்டை.
இல்ல இல்ல கூப்பிட்டானே, என்ன கூப்பிட்டானே.
அண்ணா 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 அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா
வாடா இங்க. என்ன சொன்ன
நான் நீங்க சொல்லு.
அண்ணா அண்ணா
என்ன சொன்ன? இரு இரு,
அக்கா
அண்ணா அண்ணா
ஏய்
அக்கா அக்கா காப்பாத்து
அண்ணா சின்ன பையனா
நீ வாய் மூட, நீ வாய் மூட.
அக்கா. நீங்க
அண்ணா, சின்ன
என்ன சொன்ன?
நீங்க தேவையில்லாம வீட்டுல போய் என்ன
என்ன ஏய் நீ என்ன சொன்ன? வாடா நான் வந்துட்டேன் வா. என்ன
ஆ பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
நீ வாடா, நீ இப்ப நீ என்ன பண்ற? நீ பண்ணு வா.
நான் இப்ப அக்கா சொல்ல சொன்னாங்க,
அண்ணா சின்ன பையனா
நீ ஏம்மா? யார் இவங்க?
அவங்க சொல்ல சொன்னாங்க.
யாரு?
ஆமா எங்க மாமா பெரியாளு.
இவங்க யாரு?
அக்காவா?
நீங்க சொல்லுங்க, மாமாட்ட சொல்லுவேன்னு சொல்லுங்க.
போன் யாரு? இப்ப எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இரு ஒரு நிமிஷம் இரு. இப்ப நான் ஃபோன் பண்ணேன். நீ அக்காவா இல்ல யார் மணி? நீ யார் மணி?
அண்ணா
ஏங்க ஏங்க ஹலோ, எங்க அக்கா தாங்க.
நீ இப்படி நீ இப்படி நீ இப்படி வாடா, நீ இப்படி வாடா, இப்படி ஆம்பளையா தான் வாடா, நான் வந்துட்டேன்டா.
இப்ப என்ன, அதாவது எங்க குடும்பத்துல எங்க அக்கா தான். நீங்க அக்காட்ட பேசிக்கங்க.
நீ வா. இரு, நான் முதல்ல உங்க அக்காவான்னு பாக்குறேன். நீ தான் ஃபோன் எடுத்த?
அண்ணா போன் என்னதாண்ணா?
ஆ
ஆனா இவன் யாருன்னு தெரியாதுண்ணா.
ஏன் போய் சொல்ற இப்ப? நீ எதுக்கு போய் சொல்ற?
ஐயோ தம்பி, நீ போன குடுறா.
யாருமே தெரியாத போன் கொடுப்பாங்களே? பயப்படாத, ஏன் பயப்படுற? மாமாட்ட சொல்லலாம் வா. மாமாக்கு போன் அடி.
ஐயோ தம்பி, நீ போன விடுறா தம்பி, நான் போயிடுறேன்டா தம்பி.
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
அவனை வச்சு மூஞ்சி இதெல்லாம் வச்சு விட்டுருவேன்.
அண்ணா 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 சின்ன பையன் அண்ணா, சின்ன பையனா?
யாரு என்ன கேட்டு? நீ யார் மணி? என்ன போ அப்படியோ, நீ வா இப்படியோ, நீ வா, நீ வா, வா வண்டியில ஏறு, நீ பரவாயில்ல ஏறி வா.
ஏன்னா பணம் கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
வட்டியோட நீ ஒரு நிமிஷம் இரு.
ஆறே முக்கால் லட்சம், ஆறே முக்கால் லட்சம்.
வட்டியோட எவ்வளவு? ஆறே முக்கால் லட்சம் லட்ச ரூபா கொடுத்துட்டு என் அக்கா கூட்டு போறேன்டா. நீ கூட்டு வாடா, வச்சுக்கிறா.
ஆட வாமா கேட்டியா?
ரெண்டு நாள்ல வந்து மூட்டிக்கிறேன்டா நானு.
டேய்
ரெண்டு நாள் இருக்க, நான் மூட்டிக்கிறேன்.
உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தா உனக்கு ஹெல்ப் பண்ண நீ என்ன சொல்லு.
இருமா இருமா மாமா, நீ நில்லு இங்க வா. நீ இருபது நாள் கழிச்சு வாடா, உங்க அக்காவை நான் பாத்துறேன்டா. இருபது நாள் கழிச்சு வா உங்க அக்காவை.
என்ன நீ போய் வச்சுக்கிறேன்ற இவனும் சொல்ற, என்ன
ஏய் ஏய்
ரெண்டு நாள்
நினைச்சுக்கிறீங்க?
ஏய் ஏய்
ரெண்டு நாள் போயிட்டு வாங்க,
என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஏய் இருபது நாள் இரா, ரெண்டு நாள் கழிச்சு வரேன். இருபது நாள்
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
யாரடா நீங்க?
நான் பாத்துக்கிறேன் உன்னை.
நான் அப்புறம் மூட்டிக்கிறேன்.
என்ன மூட்டிக்கிறியா?
இங்க பாரா, உனக்கோசம் ஒன்றரை லட்ச ரூபா வட்டி கழிச்சிடுறேன்.
அடிங்க மூடிக்கிறேன் மூடிக்கிறேன்ற நான் அடகு வச்ச பொம்மையா நானு? மூடிக்கிறேன் மூடிக்கிறேன்ற உனக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்தேன்.
ரெண்டு நாள் கூட்டு போயாண்டா.
நீ யாரா நீ? நீ ஏன் தம்பி? ஏய் சும்மா சும்மா சொன்னா மூஞ்சி உடச்சிருவேன் நான்.
ஏய் இருபது வா, உட்கார் வா போலாம்.
ஏய் யாரு இரு அவன் அச்சு மூஞ்செல்லாம் வச்சுக்கிறேன்.
அடி யார் ஆறே முக்கால். ஏய் ஏய் நாலே முக்கால் ரூபா தரணும், உக்காருங்க. நீ நவுந்து நிக்காத, எஸ்கேப் ஆயிட்டு
எனக்கு தெரியுமாடா?
நான் கேக்குறேன்.
ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வந்துடுறேங்க போயிட்டு.
ஏய் நான் இருபது நாள்.
ரெண்டு
ஏங்க ஏங்க.